இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் கலக்கி தோசை தான் செஞ்சிருந்தேன். அதாவது நீர் தோசைன்னு சொல்லுவாங்க இங்கே கேரளாவில். செஞ்சு முடிச்சுட்டு இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சோறும் வந்து ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி தக்காளி குழம்பு தான் செஞ்சுருந்தேன். அது என்னமோ தெரில, எல்லா குழம்புலையும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா கூட நான் சாப்பிட்டுறேன். ஆனால் இந்த தக்காளி குழம்புக்கு மட்டும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. அதனால் எனக்கு மட்டும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஆல்ரெடி வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்துலேருந்து அதுலேருந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு தண்ணியே ஊற்றாமல் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு எனக்கு மட்டும் தக்காளி தொக்கு வந்து செஞ்சு வச்சுக்கிட்டேன். இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது ரெண்டு மூணு நாளாக. அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதனால் துணி எல்லாத்தையுமே காய போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் மாமியார் வந்து வயநாட்டுக்கு ஊருக்கு போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்போ வயநாட்டுக்கு போயாலும் இந்த பொருள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. காப்பித்தூள், ரெண்டு வகையான காந்தாரி மிளகு, மிளகு, ஏலக்காய் இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோதான். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.